அதான் ஆண்கள் எப்பவுமே தாழ்ந்தவங்க தான்டா.
நாங்க தான் உயர்ந்தவங்க. ஹலோ, எதை வச்சு சொல்ற?
டேய், ஆண்கள் நீங்க எப்பவுமே கீழே தான், பெண்கள் நாங்க தான்டா உயர்ந்தவங்க.
என்ன நீங்க மேலன்னு சொல்றீங்களா?
ஆ, என்னடா செய்யணும்?
நாங்க செய்யற வேலை உங்களால செய்ய முடியுமா? சைக்கிள் ஓட்டுமே, நல்லா கேட்டுங்கம்மா.
ஓட்டுவோமே,
புல்லட் ஓட்டுவேன், ஓட்டுவியா?
ஓட்டுவோண்டா.
கார் ஓட்டுவேன், லாரி ஓட்டுவேன், பஸ் ஓட்டுவேன்.
ஓட்டுவேண்டா, ஓட்டுவேண்டா, ஓட்டுவேண்டா.
என்னது எல்லாத்தையும் நாங்க ஓட்டுவோம்.
எல்லாமே ஏ டு செட் எல்லாமே ஓட்டுவோம்.
என்னதா என்ன?
டேய், கீழே போற எல்லாம் நீங்க ஓட்டுங்க, மேலே போற ஏரோப்ளேன் அதை நாங்க ஓட்டோம்டா.
ஆ, ஏரோப்ளேன் நீங்க ஓட்டுவீங்களா?
ஆமாடா.
எம்மா ஏரோப்ளேன் நீங்க ஓட்டுவீங்க, உங்களை ஓட்டுறது யாரு? நாங்க தான் ஓட்டணும்.
எதற்காகடா இப்படி பேசுற, கஷ்டப்படுத்துற மாதிரி? நீ ஓட்டி ஓடுற மாதிரி இருந்தா அதெல்லாம் பழைய வண்டிடா, அது இன்ஸ்டா மாதிரி வண்டி தான் நீ ஓட்ட முடியும்.
எது பழைய வண்டியா? சரி, இவ்வளவு பேசுறிய, நாங்க செய்யற வேலை உங்களால செய்ய முடியுமான்னு நாங்க நேரா நாடகம் விட்டோன்னு வீட்டுக்கு போவேன்.
ஏ, என்னடா வேலை? சரி,
சத்தியமா நான் ஒன்றரை, சத்தியமாவா?
நீ புரியலடா,
சத்தியமா நான் ஒன்றரை.
நீ சத்தியமா புரியலடா.
ஐயோ சொல்ல விட்ட பாரு. சத்தியமா நான் ஒன்றமா? ஒன்றரை.
நீங்களே பாத்தீங்க, ஒண்ணுக்கு மூணு முறை கேட்டேன்.
சைலம்
அவனே நான் ஒன்றரை நான் ஒன்றன்றான். இவனுக்கு ஒன்றரை கண்ணுன்ற நான் இப்ப சொன்னேனா?
மரியாதை கட்டு மூடும்.
என்னடா?
என்ன சொல்ல வரேன்னு கேட்டுக்கோ. ஒன்றை ஆகிற நிலம் வாங்கிக்கிறேன்.
சரி விடுடா, முக்கா முக்கா.
முக்க நல்லா இருக்குதுப்பா பேரு. ஏய் ஏறனா ஏய் பேர் முக்கா முக்கா நல்லா தான் இருக்குது. ஏம்மா இனிமே முக்கா முக்கானே கூப்பிடு என்ன.
டேய், ஆண்கள் தான் உயர்ந்தவங்க சொன்னல, ஆம்பளைங்க கிட்ட கேளு முக்கா முக்கா எவ்வளோன்னு.
என்ன ஆ நைனா பட்டி பையன் தான் எத்தனாவது படிக்குதா? சிக்ஸ்தா? இங்கிலீஷ் மீடியமா? சரி, ஒன்றரை ஒன்றரை எத்தின்றா? முக்கா முக்கா. யார் அது ஒன்றா? மரியாதை கட்ட முடியும். யார் ஒன்றரை நீங்கிறா? அப்படி ஆமா, முக்கா முக்கா ஒன்றரை. ஏ டேய்
என்னடா டேய், என்னை பத்தி தெரியாதுடா உனக்கு.
ஹலோ சார் சார்,
நான் வெறும் ஒன்றுன்னு தான் சொன்னேன். அங்க இருந்து ஒன்றரை கண்ணா டோரி கண்ணா என்னன்னு ஓடுதுடா.
மரியாதை கட்ட முடியும். இருமா சைலன், ஒன்றரை ஆகிற நிலம் வாங்கிக்கிறேன்.
ஏய், ஒன்றரை கண்ணான்னு சொன்னா உனக்கு கோவம் வருது, பிடிக்கல.
நான் ஆ சத்தியமா பிடிக்கல போ.
டேய், அழகான பேரு, செல்ல பேரு, இன்னில இருந்து உன் பேரு டோரி.
ஆ ஆ ஆ ஆ டோர். நான் டோரி பூ விற்கிறது இல்லையா?
சரி விடுடா, இன்னில இருந்து உன் பேரு அள்ளிமானே வச்சுக்கலாம்.
மரியாதை கட்ட முடியும். நீ ஒண்ணுதான். ஒன்றரை ஆகிற நிலம் வாங்கிக்கிறேன்.
எப்படியோ வாங்கிட்ட கஷ்டப்பட்டு.
கஷ்டப்பட்டு வாங்கிட்டேன். நேரா வீட்டுக்கு போனேன். பாய் இறங்கி போ. அப்படியே ஒன்றரை ஆகிற நிலம் வாங்கிக்கிறேன். நேரா வீட்டுக்கு போன உடனே என்ன என்ன
எனக்கு மீண்டும் ஒரு சந்தேகம்டா. டேய், எனக்கு சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறியா?
என்ன சந்தேகம்?
நீ ஏன் குட்டக்கார மேல வீடு கட்டியிருக்க, உனக்கு எது ஒன்றரை ஏக்கரா நிலம்?
ஆ இல்ல தெரியாம தான் கேக்குறான். நான் குட்டக்கார மேல வீடு கட்டிக்கிறது ஊருக்கார யாருன்னா கேட்டாங்களா? இப்போ மரியாதை கட்டு முடும்.
விளம்பரம். அதுக்கு அழகா தேக்கு கதவு போட்டிருக்க பாரு. அடா அடா.
நீ எத்தையும் பேசாத. இல்ல குட்டக்கார மேல வீடு கட்டிங்க வருவேன், ஒன்றரை ஏக்கரா நிலம் வாங்க முடியாதா?
டேய், ஒன்றரை ஏக்கரனால வாங்குவ சரி, வீடு கட்டியிருக்கோம் சரி, அதுக்கு எப்படி அந்த கதவு எப்படிடா சொல்லுடா அதை பத்தி.
ஆ ஆ கேளாங்க. ஆ ஏ கது
டேய், அது மூங்கில் கொம்பு ஓலை கதவுன்னு சொல்லு.
அம்மா தாலி அறக்க போடி.
நம்மளாம் ஒரு வீடு கட்டணும்னா, புது வீடு கட்டணும்னா எத்தனை முறைமா வாசக்கால் வைப்போம்? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரே ஒரு முறை தான் வைப்போம். ஆனா வருஷம் வருஷம் மாத்துறாருமா இவரு. ஆ
ஓலை மாத்தி
ஓலை கூட இல்ல,
ஏம்மா சாத்திரியா ஓலை மாட்டுறாரு.
ரேஷன் போட கொடுக்குறாங்க பாரு பொங்கலுக்கு பொங்கலுக்கு, அதனால மடிச்சு போட்டு வச்சுக்கிறாரு. இவரோட பெருமை.
கதுக்கு பதிலு கம்முனர்மா வாய் மூடிக்கணும்.
ஆ ஏன்டா அழுகுற?
அழுவாதடா, சொல்லுடா.
வாய் கொஞ்ச நேரம்
ஏய் சொல்லுடா.
ஏம்மா ஒன்றரை ஏக்கரா நிலம் வாங்கிக்கிறேன், நேரா வீட்டுக்கு போவேன், மொத்த துணி அவுத்து போட்டுருவேன்.
வாங்கிட்ட
பனியனு கூட கிடையாது, மொத்தத்தையும் அவுத்து போட்டுருவேன்.
போட்டுட்டு
கோமணம் கட்டினு ஏறு ஓட்டுவேன். உங்களால் ஓட்ட முடியுமா? உம்மால சொல்லு இப்போ.
டேய் ஏறு ஓட்டணும்.
என்ன? ஆமா, எப்படி ஓட்டுவ?
எப்படி ஓட்டினாலும் உனக்கு சம்மதம் தானே?
என்ன?
டேய் காலைல பெட்ரோல் பங்க் போவேன், இருபது லிட்டர் டீசல் வாங்குவேன், அதை டிராக்டர்ல ஊத்தி இருபத்தஞ்சு ஏக்கரா கூட ஓட்டிட்டு வந்துடுவேன்.
ஆ ஆ ஏம்மா டீசல் ஊத்துனா தானே டிராக்டர் ஓடும்.
ஆமாடா.
எல்லா பங்கு ஸ்ட்ரைக் பண்ணிட்டா எதை ஊத்தி ஓட்டுவ?
டேய் எதையும் ஊத்தி ஓட்ட மாட்டேன்.
என்ன? ஆ
அழகா ரெண்டு காளை மாடு பிடிப்பேன், அதை பூட்டி முப்பத்தஞ்சு ஏக்கரா ஓட்டிட்டு வருவேன்.
ஆ ஆ ஐயோ எப்படி ஓட்டு தெரியுமா அந்த ரெண்டு மாட்டை வச்சுக்கினேன். சரி எல்லாத்தையும் ஓட்டிக்கோ.
ஏய் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மாடுடா.
ஆ ரெண்டு ரெண்டு மாடு. ஆ சரி இவ்வளோ பேசுறேன், உம்மாட இப்ப மடக்கிற மாதிரி.
ஆமா
சரி இந்த ஆம்பளைங்க இல்லைன்னா பொம்பளைங்க நீங்க எப்படி குழந்தை பெற்றுக்க முடியும்? ஒருத்த இதுக்கு பதில் சொல்லியா? கை கொடுப்பா, இதுக்கு பதில் சொல்லு. இந்த
அவன் அதுக்கு தான் ரெடியா வந்து உக்காந்துங்கிறான் முன்னாடியே. எப்படிங்கிறான் பாரு.
முன்னூத்தி வச்ச புண்ணியம் நல்லா இருக்கட்டும். ஆம்பளைங்க இல்லைன்னா ஆம்பளைங்க இல்லைன்னா
இந்த ஆம்பளைங்க இல்லைனாக்கா பொம்பளைங்க உங்களால எப்படி குழந்தை பெற்றுக்க முடியும்? உங்க இதுக்கு பதில் சொல்லு.
டேய் உனக்கு இப்ப இப்ப நாங்க தான் சொல்ற பாரு.
சொல்லு. என்ன என்ன காலம்?
டேய் இது என்னடா காலம்? கம்ப்யூட்டர் காலம், விஞ்ஞான காலம். எவ்வளவு ஊசி வந்துருச்சு, மாத்திரை வந்துருச்சு. ஊசி போட்டு பெத்துப்பேன், மாத்திரை போட்டு பெத்துப்பேன், எப்படினாலும் பெத்துப்பேன். இப்ப சொல்லுடா.
இது ஊசி போட்டு குழந்தை பெத்துக்குவியா? சரி ஊசி போட்டா குழந்தை பெத்துக்கோ. என்ன குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆசி ஸ்கூல்ல இட்டுமே சேர்க்குறாங்க. ஹெட் மாஸ்டர் உங்க அம்மா பேருன்னு கேட்டாக்கா நீ கெத்தா சொல்லுவேன். உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டா ஊசி நான் சொல்லுவேன்.
ஏய் ஊசின்னு கூட சொல்லுவாங்களாடா?
என்ன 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 என்ன?
டேய் முட்டாள், ஊசின்னு கூட சொல்லுவாங்களா? அந்த மாதிரி இனிச்சல் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் உன்ன மாதிரி ஒருத்தர் மிக்சர் கூட வச்சுக்கிறது.
ஹலோ, அந்த ஊசி கூட மருந்து நாங்க தான் தயார் பண்றோம்.
அதே மருந்து தயாரிக்கிறவன் நீயாவே இருந்தாலும் சைலண்ட். மருந்து தயாரிக்கிறவன் நீயாவே இருந்தாலும் அதே ஊசி போட்டு உன்னால புள்ள பெத்துக்க முடியுமா?
ஆ, நாங்க பெத்துக்கிறோம், நாங்க கொடுக்குற கடமை மட்டும்தான்.
ஏய் பாருடா.
எப்படி பண்ணாங்க தேவையா?
ஏய் என்னடா கேட்டேன்?
இரு வா. ஐயோ, நம்ம ஆம்பளை பத்தி கேவலம் பேசுறேன் இல்லாம. ஐய் ஹலோ, நீ எவ்வளவு சொன்னாலும்
எப்படி பிறந்தாளா? அவளும் ஊசியில் தாண்டா பிறந்தா.
எல்லாம் ஊசி தானே. ஹலோ, நீ எவ்வளவு சொல்லு, ஆண்கள் தான், நாங்க தான் உயர்ந்தவங்க.
டேய் சொல்ற வார்த்தைய கேளு, அப்புறமா அதுக்குள்ள போயிடு.
ஆ
ஃபர்ஸ்ட் பொறுமையா சாப்பிடு.
ஆ சரி,
அதுங்காட்டி கை கழுவிட்டு ஓடி வந்துரு. எப்படி அது வந்து என்னடா
ஆ சொல்லு. ஐயா அது மூடு கொஞ்சம்.
உன் உன் கத்தியில ஒண்ணு கிடையாது.
கண்ணு விதுக்கு விதுக்குன்னு.
டேய் சீ வாய மூடு.
என்ன
சொல்லுடா.
நாங்க தான் உயர்ந்தவங்க. என்ன நாங்க தான் உயர்ந்தவங்க.
ஏய் பெண்கள் நாங்க தாண்டா உயர்ந்தவங்க. நாங்க நாங்க தாண்டா நாங்க தாண்டா உயர்ந்தவங்க.
நீ மட்டும் குத்தலாம், நம்ம வாங்கிக்கணும். நம்ம குத்த போனா அங்க குத்தா
பொம்பளை நான் ஆம்பளை நீ வாங்குடா, வாங்கு. உனக்கு என்ன?
ரெண்டு அடியாச்ச கும்பலனா ஒரு அடியாச்சா தாங்க மாட்டேன் நீ.
இவ்வளோ நேரம் பேசுகிறிய
ஆ சொல்லு மச்சான்.
மச்சான்.
ஆ சொல்லு மச்சான்.
ஒரு டீ வந்துச்சா மச்சான் நைட்லேருந்து?
இதை வந்து மச்சான் சொல்லிட்டேன், கார்த்திகல் சொல்லிட்டேன்.
கேட்கத்தானே மச்சான். தூக்க மாட்டேங்க, ஏன் தூக்க மாட்டேன்?
நம்ம நம்ம காத்
ஏன் தூக்க மாட்டேங்க? ஏன் தூக்க மாட்டீங்க?
சொல்லு சொல்லு.
எங்க வீட்டுல ஒரு பிரச்சனைக்கு நான் போனேன். ஆ நான் போனேன்.
ஆ, நீ போன அதே நேரத்தில் வந்து சொல்கிறாங்க.
ஆ அதான்
இங்கோ
ஏய் சொல்லிட்டாரா
சொன்ன கம்முனாட்டி யாரு?
மச்சான்,
போட்டுக்கிறாரா கம்முனு இருடா, மானத்தை
ஆ
பால் மட்டும் உள்ளக்குது.
வாங்குறீங்களா?
ஆ
அது யார் நம்மனா போய் நான்
பால் அவங்க அவங்க பால் நம்ம குடிக்க
டேய் கேக்க
டேய் டேய்
வேண்டியதுதான்.
வேனு வேனு கூட அங்கே இருக்கிறாங்கன்னா சட்டிக்கு இருந்தால் கூட எனக்கு காசு வேண்டாம்.
டேய் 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 ஒன்றரை.
டீ இப்போ இப்போ வந்து சொல்லிட்டு போனாங்க.
வந்துச்சு வந்துச்சு இருப்பா.
யார் கேட்டாண்டா?
ஐயா இருபா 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 இரு இருவா இருவா இருவா. ஐ
காது கொஞ்சம்
என்ன இது
வரல.
கேட்கத்தானே?
ஏய் நீ ஆச்சே நான் தாங்க மாட்டேன்டா.
டீ டீ கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
அது போடும்.
டீ டீ
ஏய் ஏய் இப்பதான் இவ காட்டானுங்க சொல்லி அனுப்பிச்சுக்கிறேன். இப்பதான் போன அந்த போட்டி எடுத்துட்டு வரேன்.
அதுக்கே என்ன ஒரு எப்படி டில்லு கேட்கத்தானே? டே பாலே உள்ள எங்க சொல்லி அனுப்பிச்சுக்கிற?
பால் அது வேணாடா, இந்த பாலை குட்டி.
ஆ, இந்த பால் இந்த பால் எங்க பால்?
டேய் டீ எங்கடா? என்ன பண்றாரு அவன்? நான் தான் நான் தான் டீ எங்க?
டேய் டேய்
அங்க பாரு.
ஏய் டேய் எருமை, பால் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்களே, இவன் கண்ணு என்னதான் இவனை பண்றதுன்னு தெரியல.
ஹலோ என்ன ஆ வாங்க வச்சுக்கிறாங்க.
அம்மா ஊருக்கார டீ இல்ல அம்மா, ஆளுக்கு ஒரு பாக்கெட் மோர் வாங்கிட்டு வந்துக்கிறாங்கன்ற இவன் ஜென்மத்துல.
மோரா நல்லா இருக்கு. ஹலோ, மோர் கதை விடு, பால் கதை விடு, இல்ல நமக்கு தேவையில்லை. எப்பவுமே
டைசன்.
ஆண்கள் நாங்க தான் உயர்ந்தவங்க. ஆனா
டேய் எங்க வந்து எது பேசணுமோ அதை மட்டும் பேசணும். உன் பேச்செல்லாம் உனக்கு மேடைக்கு தேவையா?
வேற என்ன பண்ண?
ஏ நான் பேசுனது என்னடா?
அப்ப நீ பேசுறது இதுவா? ஹலோ, வீண் பேச்சு என்ன எலசனா?
ஏய் ஆன்லைன் ராணுவத்துல ஆடுறியா? ரெண்டு பேரும் எலெக்ஷன் வச்சு பாத்துடலாம்டா. ஆமாடா.
ஏமா சரி எலசன் வை. ஆனா முத்திர குத்திர எலசன் தேவையில்லை, கை தட்டு எலசனு.
தேவையில்ல. கை தட்டு.
யோ மச்சான் வா, ஆள் பாக்குறானுங்க.
என் பக்கம் கை தட்டல அதிகமா இருந்தா நான் ஜாஸ்தி மாதிரி, உன் பக்கம் கை தட்டல அதிகமா இருந்தா நீ ஜாஸ்தி மாதிரி.
ஃபோன்
சரி இருப்பா இருப்பா இருப்பா.
அங்கே குத்தா
நான் என்னன்னா
ஏய் சொல்லுடா.
கேக்குறாங்க சொல்லுங்க, நீ தான் பேசு.
சொல்லுடா என்ன சொல்.
டேய், உன்
அதுக்காக என்ன பண்ண முடியும்? எல்லாரும் காலையில போய் உழுட்டுமா?
உன் பக்கம் கை தட்டல அதிகமா இருந்தா நீ ஜாஸ்தி மாதிரி, என் பக்கம் கை தட்டல அதிகமா இருந்தா நான் ஜாஸ்தி மாதிரி. இந்த என்ன சொன்ன சொல்லு சொல்லு,
மச்சான் உள்ள போய் பால் பாக்கெட்
எங்களுக்கு அப்படியே லைட் தள்ளிடுவேன் தலை மேல சொல்லிட்டேன்.
இந்த என்ன சின்னம் சொல்லு.
டேய் எங்களுடைய சின்னம் அடுப்பு சின்னம்.
ஆ சாகுமே போச்சு. எங்களுக்கு செரா சின்னம்,
யாரா சின்னமா?
செரா விறகு சின்னம்.
விறகு சின்னமா?
இந்த விறகுகள் தான் அந்த அடுப்பு எரியாதுமா குழந்தை.
டேய் எங்களுடைய சின்னம் ஊசி சின்னம்.
ஆ உன் சின்ன ஊசி சின்னமா?
ஏய்
எங்க சின்ன நூலு சின்னம்,
டேய்
எங்க சின்ன நூலு சின்னம்.
உங்க கிட்ட குத்துடா, உங்க கிட்ட கூட பால் போட டீ போட
சைலன் சைலன். ஆ
பானை சின்னம்டா.
என்னதா எங்க சின்னம்?
பானை சின்னம்.
அழப்பு சின்னம், அழப்பு சின்னம்.
அழப்பு சின்னமா?
ஆமா.
டேய் எங்களது உரல் சின்னம்டா.
ஆ உங்களுக்கு உரல சின்னமா? சாகுமா போச்சு. எங்களுக்கு உலக சின்னம்.
சரி விடுடா.
ஆ ஆ ஆ ஆ முறை தெரியா?
ஒரே சின்னம் உன்னுடைய சின்னம் முருங்கிற சின்னம்.
உலக்க சின்னம்.
சரி உந்த உலக்கே எங்களது உலக்கையா அந்த உந்தாய்.
எந்த உலக்க வந்து உரலு.
சரி விடு.
ஆ
ஒரு காலத்துல நீ உரல் சின்னத்துல தான் நின்னு அதை நினைச்சு பாரு.
மரியாதை கட்டு மூடும். ஆ இப்ப என்ன பண்ண சொல்ற?
கேளுடா ஃபர்ஸ்ட்.
ஹை வாப்பா
அடே
பார்க்கலாம்.
ஏய் டேய் கேளுடா,
சரி, நான் ஓட்டு நாங்க நீ ஓரமாயிரு,
நாங்களே ராணுவ படை போய் கேளு.
ஓரமாயிரு. சைலான். ஆ கேவலம் ஒரு பொட்டசி, ஆடுப்பு ஊதுற பொட்டசி, உக்காந்தா முட்டி புச்சின்னு எழுந்துக்கிற பொட்டசி. ஆண் சிங்கத்தை பத்தி கேவலமா பேசிட்டா இது ஆண் வர்க்கத்துக்கே நம்மளுக்கு தான் அசிங்கம். புரியுதா? நான் ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்லுவேன். கைத்தட்டல அதிகமா இருக்கணும், விசில பறக்கணும். டேய், யார் ஓட்டு வரலனா கூட சாவித்திரி ஓட்டு எனக்கு கண்டிப்பா வரும்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு.
டேய் இருடா, சொல்லு சொல்லு.
ஒரு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிட்டமா நான். நம்மள அண்ணன் போஸ்ட்
ஒரு ஒரு ஆம்பளையா பிறந்தவங்க எப்படிமா கை தட்டணும்? இப்படி தட்டணும். ஸ்ரீராமா ஜெய் ஜெய் ராம். என்னடா இது?
இது இப்படியா தட்டினாங்க.
ஐயா அவங்க தான் பண்ணாங்க ஐயா. நானே நானும் தப்பு பண்ணேன்.
அவங்க பாண்டானியா இப்ப பாரு எங்க இருக்க.
டேய் எப்படியா பையா?
ஒன்னு ரெண்டு மூணு.
டேய்
உம்மாலே நான் அண்ணன் போஸ்டடி, அண்ணன் போஸ்டடி. நான்
இருடா டேய், இதோ பாருடா, இவனுக்கெல்லாம் ஓட்டு ஐடியா இல்லையா?
ஒரு கோடி ஓட்டுல
கை தட்டுற யாரு கிடையாது.
இவனுக்கா ஓட்டு
யாருண்ணா
அவன் உனக்கு சொந்தமா.
அவன் வழக்கச்சுனுமா இப்பதான் உமிழ்ச்சிருந்தான் அவன்.
இப்ப பாரு,
டேய் இருடா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பத்து பேர் தட்டிருப்பாங்களா?
ஆ பத்து பேரா வீசுல பறக்கல பறக்கே இல்ல.
யாருண்ணா? டேய் விசில ரெண்டு கை தட்டினாதான் வாசம் வரும்.
என்ன? ஆ ஆமா,
ஒரு கை வாயில வச்சு நீ இப்படி இப்படியா தட்டிருந்தீங்க.
யாரா விசில அங்க அடிக்கிற? ஐயா, இதெல்லாம் பார்த்தா ஆள் சிங்கம்.
டே மூக்கா போடா பேக்கா, நாங்க வாங்குற பாரு ஓட்டு.
என்ன வாங்க வாங்க.
மா கேவலம் இந்த ஒன்றரை கண்ணுங்கிட்ட நம்ம தோத்து போனோம். பெண் பெண்கள் நம்ம தான் கெத்துன்னு சொல்லி, நம்ம தான் மேலன்னு சொல்லி
ஐ ஐ ஐ
தொடாதீங்க, கொரோனா வரும், கொரோனா வரும்.
பாத்துறியா?
ஏய்,
மரியாதை கட்டு போட உங்களுக்கு.
போடுங்கம்மா ஓட்டு.
ஐயா கீஞ்சி போச்சு இங்கே வச்சுக்கோ. ஆளை போடுங்க, ஆளை போடுங்க.
டேய், நீ கீழே இறங்கினா நானும் இப்ப கீழே இறங்கிடுவேன்.
பேசினுக்கிறேன்னு
யாருமே எலெக்ஷன் எலெக்ஷனோட ரூல்ஸ் என்ன? எல்லாருமே கை தட்டணுன்றதுதான். விசில் அடிங்கன்னா நீங்க அடிங்க உக்காந்துக்கின்னு.
கை தட்டுறதுலாம் பொம்பளைங்க வேலை, விசில் அடித்தான் ஆம்பளைங்க வேலை.
எதுக்குதா
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு.
தலைவரே? ஏன் அப்படி போய் பிடிச்சிட்டு
போமா தேவனே, போமா கர்த்தரே.
இதோ சாரதி தான் ஃபோன் பண்றேன். அவன் எங்க உட்காந்துக்கிறான்? ஒரே நிமிஷம் அப்படியே லைன்ல இரு.
ஆமா,
எனக்கு தெரியல.
எல்லாம் வல்ல ஏசு
அல்லேலூயா ஆமேன் தான்.
சரியா? இந்த பொம்பளைங்க கை தட்டுச்சே எப்படி இருந்தது தெரியுமா?
எப்படிடா?
இந்த ஆடி மாசத்துல புளி மாசத்துல ஏறி புளிமாய் உழுகுனா சொத்த புளிமாய் எப்படி விழும் தெரியுமா?
தப்பா தப்பா.
தப்பு தப்பு.
ஏய்
இதெல்லாம் சொத்த புளிமயம். சரி, இவ்வளவு சொல்றியா?
இருடா டேய்,
இது எம்ம துணி, இதுக்கு ஆதார் கார்டே இல்லை. இது கை தட்டுது.
இதுலயே தெரிஞ்சுக்கோ, ஓட்டு போட தேவை என்னமா? ஓட்டு ஐடி, ஆதார் கார்டு இருந்தா என்ன, இல்லைன்னா நடக்கும்.
இது எம்ம துணி, இது கை தட்டுது.
ஏய்,
சாத்திரியா என் துரோகம் பண்ணல போய்
புரியல, துரோகம் பண்றா.
என்னை ஏமாத்திச்சு.
டேய், பெண்கள் தட்டினது சொத்த புளி மழமா?
ஆமா பார்க்கலாம் இரு.
இப்ப பாக்குற என்ன புளி மழைன்னு எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் இந்த ஒன்றரை கண்ணு அசிங்கப்படுத்துறோம். எல்லாரும்
இல்ல இதெல்லாம் கத்திச்சு பின்னால ஒரு சாவத்து பின்னால ஒண்ணு உக்காந்துங்குது பாரு. அது விட்டுட்டா இப்ப ஆள் சிங்கத்தை பாத்தியா?
டேய்
ஒண்ணு ரெண்டு மூணு.
இரு, கேளுடா.
என்ன அடங்க சமத்த கூசல.